Buvanagiri அஸ்த நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கும் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் மண்டலாபிஷேகம் பூர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அஸ்த நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கும் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் மண்டலாபிஷேகம் பூர்த்தி விழா நடைபெற்றது. கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வந்த நிலையில் நாள்தோறும் தொடர்ந்து மண்டல அபிஷேகம் நடைபெற்று வந்தது. மண்டல அபிஷேக நிறைவு நாளாக நாற்பத்தி எட்டாவது நாளில் சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு புனித நீர் கலசங்கள் யாகத்தில் வைத்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்டது. தொடர்ந்து கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து பரிவார தெய்வங்களுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சிவனுக்கு பால், பழம், பன்னீர், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு யாகத்தில் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஒரு பகுதியாக சிவபெருமானுக்கு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட திரளான பக்தர்களுக்கு பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது.
சஷ்டி ஆரம்பம்.
மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.